இன்று நாம் விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலே மிக சிறிய புஸ்தகமாகிய OBADIAH நூலை வாசிக்க இருக்கிறோம். OBADIAH நூலில் வெறும் ஒரே ஒரு அதிகாரம்தான் உள்ளன. இறைவாக்கு நூல்களிலேயே மிக சிறியதான இந்நூல் கிமு 586 எருசலேம் நகர் வீழ்ச்சியடைந்ததற்கு சற்று பின்னர் தோன்றியதாகும். எருசலேமின் வீழ்ச்சியைக் கண்டு யூதாவின் பழம்பெரும் எதிரியான ஏதோம் நாடு அக்களித்தது. அத்தோடு நில்லாமல் அது யூதாவில் புகுந்து கொள்ளையடித்து பிற எதிரிகளும் அதனுள் நுழைய துணை நின்றது. எனவே இஸ்ரேலின் எதிரிகளான மற்றெல்லா இனத்தோடும் ஏதோம் நாடும் தண்டிக்கப்பட்டு தோற்கடிக்கப்படும் என்று OBADIAH முன்னுரைக்கிறார். OBADIAH அதிகாரம் 1. OBADIAH கண்ட காட்சி. தலைவராகிய ஆண்டவர் ஏதோமை குறித்து இவ்வாறு சொல்கின்றார். விழித்தெழுங்கள், ஏதோமுக்கு எதிராக போருக்கு புறப்பட்டு செல்வோம் என்று அறிவிக்க தூதன் ஒருவனை வேற்றினத்தாரிடையே ஆண்டவர் அனுப்பினார் என்பதாக ஆண்டவரிடமிருந்து வந்த செய்தி ஒன்றை நாம் கேட்டிருக்கிறோம். ஏதோம் நாட்டை ஆண்டவர் தண்டிப்பார். நான் உன்னை மக்களினத்தாரிடையே சிறுமைக்குள்ளாக்குவேன். நீ பெரும் நிந்தைக்கு ஆளாக்கப்படுவாய். பாறை இடுக்குகளில் வாழ்பவனே, உயரத்திலே குடியிருப்பை அமைத்திருப்பவனே, என்னை தரை மட்டும் தாழ்த்தக்கூடியவன் யார் என உள்ளத்தில் சொல்லிக் கொள்பவனே, உன் இதயத்தின் இருமாப்பு உன்னை ஏமாற்றிவிட்டது. நீ கழுகை போல் உயர உயர பறந்தாலும் விண்மீன்கள் நடுவில் உன் கூட்டை அமைத்தாலும் அங்கிருந்தும் உன்னை கீழே விழ செய்வேன் என்கிறார் ஆண்டவர். உன்னிடம் திருடர்கள் வருவார்களாயின், கொள்ளைக்காரர்கள் இரவில் வருவார்களாயின், தங்கள் தேவைக்கு அதிகமாக திருடுவார்களோ? திராட்சை பழம் பறிக்கின்றவர்கள் உன்னிடம் வந்தால் திராட்சை பழங்களில் சிலவற்றையாவது விட்டு வைக்க மாட்டார்களா? நீயோவெனில் முற்றிலுமாய் சூறையாடப்பட்டாய். ஏசா எவ்வளவாய் கொள்ளையடிக்கப்பட்டான். மறைத்து வைக்கப்பட்ட அவனுடைய கருவூலங்கள் சூறையாடப்பட்டன. உன்னோடு உடன்படிக்கை செய்தவர்கள் யாவரும் உன்னை ஏமாற்றிவிட்டார்கள். அவர்கள் உன்னை நாட்டின் எல்லை வரை விரட்டிவிட்டார்கள். உன்னோடு உறவாடியவர்கள் உனக்கு எதிராய் எழும்பி உன்னை மேற்கொண்டார்கள். உன்னோடு உண்டவர்களும் நல்லுறவு கொண்டிருந்தவர்களும் உனக்கு கண்ணி வைத்தார்கள். உன்னை குறித்து அவனுக்கிருந்த அறிவு கூர்மை எங்கே என்றார்கள். அந்நாளில் நான் ஏதோமிலுள்ள ஞானிகளையும் ஏசாவின் மலைமேல் உள்ள அறிவாளிகளையும் அழிக்காமல் விடுவேனோ என்கிறார் ஆண்டவர். தேமான் வலிமை மிக்க உன் வீரர்கள் திகிலடைவார்கள். ஆதலால் ஏசாவின் மலைமேல் உள்ள யாவரும் வெட்டி வீழ்த்தப்பட்டு மடிவார்கள். ஏதோம் துண்டிக்கப்பட காரணம். உன் சகோதரன் யாக்கோபுக்கு எதிராக நீ செய்த கொடுமையை முன்னிட்டு நீ வெட்கி நாணுவாய். நீ என்றுமே இல்லாது ஒளிந்து போவாய். அயல் நாட்டார் யாக்கோபின் செல்வத்தை கொள்ளையிட்ட அந்நாளில் வெளிநாட்டார் அவன் வாயில்களுக்குள் புகுந்து எருசலேமுக்காக தங்களுக்குள் சீட்டு போட்ட அந்நாளில் நீ விலகி நின்று அவர்களுள் ஒருவனாக இருந்தாயே. நீ உன் சகோதரனுடைய நாளை கண்டு அவனுடைய வேதனை நாளை கண்டு மகிழ்ச்சி அடையாது இருந்திருக்க வேண்டும்.
யூதாவின் மக்களை பார்த்து அவர்களின் அழிவு நாளில் களிப்படையாது இருந்திருக்க வேண்டும். அவர்களின் துன்ப நாளில் இருமாப்படையாது இருந்திருக்க வேண்டும். என் மக்கள் துன்புற்ற நாளில் அவர்களுடைய வாயில்களுக்குள் நுழையாது இருந்திருக்க வேண்டும். அவர்கள் கேடுற்ற நாளில் அவர்களின் அழிவை குறித்து மகிழ்ச்சி அடையாது இருந்திருக்க வேண்டும். அவர்கள் அழிவுற்ற நாளில் அவர்களின் பொருள்களை கொள்ளையடிக்காது இருந்திருக்க வேண்டும். அவர்களுள் தப்பி ஓடியவர்களை வெட்டி வீழ்த்தும்படி வழி சந்துகளில் பதுங்கியிராது இருந்திருக்க வேண்டும். அவர்கள் துயருற்ற நாளில் அவர்களில் எஞ்சியோரை காட்டிக் கொடுக்காது இருந்திருக்க வேண்டும். வேற்றினத்தார் மேல் வரும் தண்டனை தீர்ப்பு. ஏனெனில் ஆண்டவரின் நாள் வேற்றினத்தார் எல்லார் மேலும் வரப்போகின்றது. நீ செய்தது போலவே உனக்கும் செய்யப்படும். நீ செய்த வினைகள் உன் தலைமேலேயே விழும். என் திருமலையில் நீங்கள் என் தண்டனையாகிய பானத்தை குடித்தது போலவே வேற்றினத்தார் அனைவரும் குடிப்பார்கள், மேலும் குடிப்பார்கள், குடித்து கொண்டே இருப்பார்கள், குடித்து மயங்கி கிடப்பார்கள். இஸ்ரேலின் வெற்றி. ஆனால் தப்பி பிழைத்தோர் சீயோன் மலையில் இருப்பர். சீயோன் மலையும் தூய்மையாயிருக்கும். யாக்கோபின் குடும்பத்தார் தங்கள் உரிமை சொத்தை திரும்ப பெறுவர். யாக்கோபின் குடும்பத்தார் நெருப்பாய் இருப்பர். யோசேப்பின் குடும்பத்தார் தீப்பிழம்பாய் இருப்பர். ஏசாவின் குடும்பத்தாரோ வைக்கோலாய் இருப்பர். அவர்கள் இவர்களை தீக்கிரையாக்கி முற்றிலும் அழித்து விடுவார்கள். ஏசாவின் குடும்பத்தாருள் எவருமே தப்ப மாட்டார். ஆண்டவரே இதை கூறினார். நெகேபில் இருப்பவர்கள் ஏசாவின் மலையை தமதாக்கிக் கொள்வார்கள். செபேலாவை சார்ந்தவர்கள் பெலிஸ்திய நாட்டை உரிமையாக்கிக் கொள்வார்கள். அவர்கள் எப்ராயிம், சமாரியா நாடுகளை தம் உடைமையாக்கிக் கொள்வார்கள். பென்யமினோ கிலெயாதை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்வான். இஸ்ரேலிலிருந்து நாடு கடத்தப்பட்ட வீரர்கள் திரும்பி வந்து பெனிசியாவிலிருந்து சாரிபாத்து வரை உள்ள நாட்டை உரிமையாக்கிக் கொள்வர். எருசலேமிலிருந்து செபராதுக்கு நாடு கடத்தப்பட்டோர் நெகேபின் நகர்களை சொந்தமாக்கிக் கொள்வர். விடுதலை பெற்றோர் ஏசாவின் மலையை ஆளுவதற்கு சியோன் மலை மேல் ஏறுவர். அரசாட்சி ஆண்டவருக்கே உரித்தாகும்.